கட்டுரை எழுதிட்டு இருந்தோம். திருச்சி பெண்கள் மலர் அப்படிங்கிற தினமலருடைய ஒரு சப்ளிமெண்ட் வெள்ளிக்கிழமை வரும். அதுல வந்து காய்கறி மருத்துவத்தை பத்தி ஒரு கட்டுரை எழுதிட்டு இருந்தோம், வார வாரம் வரும். அந்த கட்டுரையானது மிக அளவு பெரிய அளவில் பிரபலமாகி பெண்கள் அதிகமாக அதை வாங்க போக, அதை கடைகளில் போய் கேட்க, அந்த கேட்டதுனால அவங்களுக்கு உற்பத்தி செய்து தரக்கூடிய விவசாயிகள் அதை பயிரிட, ஆக மொத்தம் கொடி காய்கறிகள் போகக்கூடிய பல விவசாயிகள் இதில் பயனடைஞ்சிருக்காங்க. பொதுவாக இந்த வெள்ளை பூசணிக்காய்னா க அதை வெட்டி வைக்கிறப்ப அது வீணாக போயிடும். ஆனால் இப்போ கொஞ்சம் குறுகிய காலகட்டத்திலேயே வந்து பார்த்தோன்னா அதிகமாக தேவைப்படுது, பத்தாம போகுது. இதெல்லாம் ஏன் நடக்குது, மக்கள் எதுக்கு இப்படி இத்தனை காய் வாங்கி சாப்பிட்றாங்க, ஏன் இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு விவரங்களை போய் பார்க்குறப்போ இதை வந்து இந்த புஸ்தகத்தை படிச்சு தான் இது பண்ணுறாங்க. இது யார் எழுதுறாங்கன்னு பார்த்தா இந்த கோயம்புத்தூர் அருண் பிரகாஷ்னு ஒரு வைத்தியர் காயை பற்றி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு இந்த மாதிரி அழைப்பு கேட்டார். மன தைரியமும் மன வலிமையும் அறிவு கூர்மையும் கொண்டு இப்போ அதைய வந்து செய்து காட்டின உன்னைய பார்க்குறப்ப எனக்கு நீ தான் ஜெயிச்ச மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். இன்று உங்களுடைய பல்வேறு வீட்டு பணிகள், அலுவலக பணிகள் எல்லாத்தையும் கடந்து உங்களுடைய நேரத்தை இங்கு முதலீடு செய்ததற்கு மிக மிக நன்றி. அதுக்கு ஒரு முதல் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒருத்தருடைய நேரத்தை பெறுவது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அந்த காலத்தில் வந்து எந்த ஒரு விழாவும் வந்து ஒரு வாரம் பத்து நாள் நடந்துச்சு. இன்றைய காலகட்டத்தில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒருத்தருடைய நேரத்தை பகிர்வது என்பது ஒரு அபூர்வமாகிவிட்டது. அதனால் இங்கே நீங்கள் நேரத்தை செலவிடவில்லை, இங்கே நேரத்தை முதலீடு செய்தீர்கள். அது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று, இப்போ இந்த இந்த விழாவில் நம்ம பேசக்கூடிய கருத்துக்கள் கிட்டத்தட்ட நிறைய விஷயங்களை நம்ம காணொலியில் பகிர்ந்திருக்கிறோம். ஐயா சொன்ன மாதிரி சில வெற்றி சூத்திரங்களை நம்ம இங்கே சொல்றதுக்கு விருப்பப்படுறோம். ஏன் அப்படின்னா, நம்ம படித்த படிப்பு எல்லாமே இந்த ஊர் தான். முக்கியமாக வந்து கல்லூரி மேல் படிப்பு எல்லாம் இங்கே படித்தது தாந்தோண்டிமனை ஹைஸ்கூலில் தான் நம்ம இங்கே படிச்சிருக்கோம். அதனால் அந்த கல்லூரியில் நம்மளுடன் பயணித்த அந்த மாணவ பருவத்தில் இருந்த நண்பர்கள், அவர்களை சந்திக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு துறையில் இருக்காங்க, ஐடி ஃபீல்டில் தான் இருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய குடும்பத்தோட கூட சந்திக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட பாதையில் எல்லாருமே பயணிச்சிட்டோம். ஆனால் நாங்கள் விரும்பின வாழ்க்கை வேற, நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை வேறன்னு சொன்னாங்க. ஆனால் என்ன விரும்புகிறோமோ அதைய செய்வதற்கான மன தைரியமும் மன வலிமையும் அறிவு கூர்மையும் கொண்டு இப்போ அதைய வந்து செய்து காட்டின உன்னைய பார்க்குறப்ப எனக்கு நீ தான் ஜெயிச்ச மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அது வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருக்கு அவங்க சொன்ன வார்த்தைகள். உலகத்தில் வந்து பொருளாதார வெற்றியை மட்டும்தான் ஒரு வெற்றியாக வந்து ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய விருப்பமானது இந்த உலக அளவில் எல்லாருக்கும் போய் சேவை செய்யணும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு சேவை வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதோட பெரிய விஷயம் இருக்க முடியாது. இது ஏன் இதை சொல்ல வரேன்னா, இப்போ இந்த கருத்துக்கள், இந்த காய்கறி விவசாயத்தை பற்றிய விஷயங்களை இது ஒரு உதாரணமாக நான் சொல்ல வரேன். நம்ம திருச்சியிலிருந்து விவசாய சங்க தலைவர் ஒருத்தர் நமக்கு ஒரு அலைபேசியின் மூலமா அழைச்சாங்க. என்ன விவரம் கேட்டப்ப முதல்ல எடுத்த உடனே ஒரு பெரிய நன்றியை ரொம்ப அதிகமாக புகழ்ந்து ரொம்ப பெரிய அளவில் அந்த நன்றியை சொல்லிட்டே இருந்தார். எதுக்குங்க இவ்வளோ சொல்றீங்க அப்படின்னதுக்கு, உங்களால திருச்சி விவசாயிகள் வந்து மிகப்பெரிய பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னாரு. நான் இருக்கிறது கோயம்புத்தூர்ல, அவர் இருக்கிறது திருச்சியில, அதுவும் இவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த விவசாயிகள் வந்து பலன் அடைஞ்சதா சொல்றாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அந்த அந்த சமயத்துல வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன், பத்தொம்போது இருபது சந்தர்ப்பத்தில் ஒரு கட்டுரை எழுதிட்டு இருந்தோம். திருச்சி பெண்கள் மலர் அப்படிங்கிற தினமலருடைய ஒரு சப்ளிமெண்ட் வெள்ளிக்கிழமை வரும். அதுல வந்து காய்கறி மருத்துவத்தை பத்தி ஒரு கட்டுரை எழுதிட்டு இருந்தோம், வார வாரம் வரும். அந்த கட்டுரையானது மிக அளவு பெரிய அளவில் பிரபலமாகி பெண்கள் அதிகமாக அதை வாங்க போக, அதை கடைகளில் போய் கேட்க, அந்த கேட்டதுனால அவங்களுக்கு உற்பத்தி செய்து தரக்கூடிய விவசாயிகள் அதை பயிரிட, ஆக மொத்தம் கொடி காய்கறிகள் போகக்கூடிய பல விவசாயிகள் இதில் பயனடைஞ்சிருக்காங்க. பொதுவாக இந்த வெள்ளை பூசணிக்காய்னா க அதை வெட்டி வைக்கிறப்ப அது வீணாக போயிடும். ஆனால் இப்போ கொஞ்சம் குறுகிய காலகட்டத்திலேயே வந்து பார்த்தோம்னா அதிகமாக தேவைப்படுது, பத்தாம போகுது. இதெல்லாம் ஏன் நடக்குது, மக்கள் எதுக்கு இப்படி இத்தனை காய் வாங்கி சாப்பிட்றாங்க, ஏன் இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு விவரங்களை போய் பார்க்குறப்போ இதை வந்து இந்த புஸ்தகத்தை படிச்சுதான் இது பண்றாங்க. இது யார் எழுதுறாங்கன்னு பார்த்தா இந்த கோயம்புத்தூர் அருண் பிரகாஷ்னு ஒரு வைத்தியர் காயை பற்றி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு இந்த மாதிரி அழைப்பு கேட்டார். இதுல என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம பார்த்தது வைத்தியம்தான். ஆனா அந்த வைத்தியமானது, அந்த முறையானது அவர்களுக்கு விவசாயிகள் சார்ந்ததாக மாறி இருக்குது, குடும்ப நலன் சார்ந்ததாக ஆயிருக்கு. இடையில இருக்கக்கூடிய வா வியாபாரிகள் அதில் பலன் அடைஞ்சிருக்காங்க. மொத்தத்தில் ஒரு சமூக கட்டமைப்பே வந்து இதில் ஒரு பெரிய மாற்றத்தை சந்திச்சிருக்குங்கிறது ஒரு முக்கியமான தகவல். அப்போ நம்ம வாங்குற ஒரு காயானது ஒரு சமூக நலன் பொருட்டு மாறுது. இப்போ நம்ம ஒரு மாத்திரை போடுறோம்னா அது வந்து ஃபார்மா இண்டஸ்ட்ரி, அந்த சயின்ஸை கண்டுபிடிச்ச பேட்டன் ரைட்டு, அது வெளிநாடு, இப்படி தான் போகுது. ஆனால் நம்ம சாப்பிட்ற ஒரு உணவுப் பொருளான இந்த காய்கறியானது அது நம் நாட்டு பொருளாதாரத்தை அதிகரிக்கும், நம் நாட்டு மருத்துவத்தை வந்து அது வந்து உணவாக மாற்றி ஒரு பொருளாதார சங்கிலியை வந்து உருவாக்குது. அதனால இந்த இயற்கை முறையில வாழ்க்கையானது நம்மளுடைய சொத்தானது நம்மளே வந்து பயன்படுத்துகிற மாதிரி, நம்மளுடைய பணம் வந்து வெளிநாட்டுக்கு தேவையில்லாமல் போகாது.